Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் நான்காம் தேதி மாலை நிலவரம் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் விலை மாற்றம் மாலையில் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் குறைந்து பதினொன்றாயிரத்தி இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது சர்வதேச அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் போயிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் பெரிய அளவில் சர்வதேச அளவில் எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. சின்னதாக ஒரு ஏற்றம் வந்து இருக்குது. நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தொரு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இப்போ இருக்குது. ஸோ காலையில் எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தேழு பைசா இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பைசா கிட்ட நமக்கு ஸ்ட்ரென்த்து தான் வந்து ஆகிருக்குது. ஸோ ஒரு சின்ன ஏற்றம் தான் சர்வதேச அளவில் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஈவினிங் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஸோ இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்த் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால அது பெருசாக அஃபெக்ட் ஆகாது. ஸோ ஈவினிங் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கன்ஃபார்மாக இல்லை அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சடனாக விலை அதிகரிச்சது அப்படின்னா அவங்க வந்து விலை மாற்றம் பண்ணலாம். ஆனால் இப்போதைய நிலவரப்படி விலை மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவாக தான் வந்து இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் பெரிய மூமெண்ட் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டு விலை மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.